அம்மா, எனக்காக ரொம்ப கஷ்டப்படாதீங்கம்மா. நீங்களும் அப்பாவும் என்னை கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் மாப்பிள்ளை தேடுறீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் கல்யாணம் முடித்து போனால் தான் சந்தோஷமாக இருப்பேன்லாம் இல்லைம்மா. உங்கள் கூட இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். நான் நல்லா படிச்சிருக்கேன். நான் வேணால் கொஞ்ச நாள் வேலைக்கு போட்டுமா?
யாரடி சொன்னா நாங்கள் கஷ்டப்படுறோன்னு? உனக்கு நல்ல இடமா பார்த்து நல்ல வரனாக அமைஞ்சா எங்களுக்கு அது போதும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அப்பா ரொம்ப தேடுறாரு, தரகர்கிட்ட சொல்கிறாரு, ஆன்லைன் மூலியமாக நிறையா பார்க்குறாரு. ஆனால் வந்து ஒன்று வரதட்சணை அதிகமாக இருக்குது, அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளை நல்லா இல்லை, படிப்பு இல்லை, வேலை இல்லை, இப்படி ஏதாவது ஒரு குறையோடே இருக்குது. குறை இல்லாமல் எங்கள் மனசு நிறைவாயிடுச்சுனாக்கா, அப்படி ஒரு வரன் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது தான். அதுக்கு இல்லாமல் உன்கிட்ட கேட்காமலாம் கட்டி கொடுக்க மாட்டோம். கண்டிப்பாக உன்கிட்டையும் கேட்போம். நீ கண்டதையும் போட்டு மனசில் எதுவும் நினச்சிக்காத. நீ ஹாப்பியாக இரு. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, சரியா? உனக்கு அடுத்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர்த்துக்கும் நானும் அப்பாவும் இப்படி தான் பல போட்டு தேடுவோம். கல்யாணன்றது ஆயிரங்காலத்து பயிருன்னு சும்மாவா சொன்னாங்க? இங்கே எத்தனை பேரோட லைஃபு ஆடம்பரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எத்தனை பேர் இப்போ உயிரோடு இருக்காங்க, எத்தனை பேர் அவங்கவுங்களோட லைஃப் இழந்துட்டு வாழ்கிறாங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நாங்கள் கரெக்டான ஒரு பையனை சூஸ் பண்ணணும். அந்த பையன் மட்டும் கரெக்டாக இருக்கக்கூடாது, அந்த ஃபேமிலியும் கரெக்டாக தான் இருக்கணும். அதுக்கு தக்கன எல்லாமே கரெக்டாக பார்த்து தான் நாங்கள் சூஸ் பண்ணணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கணும்னு கல்யாணம் முடிக்க முடியாது. நிறைய எங்கள் மனசுக்குள்ளே ஓடும். ஒரு அப்பா அம்மாவாக எங்களோட நிலமையிலேருந்து யோசி. ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுத்தோன்னா அவள் சந்தோஷமாக வாழணும்னு நினைப்போம்ல. அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்ருக்கோம். இதெல்லாம் நீ எதையும் மனசில் போட்டுக்காத. நீ சந்தோஷமாக இரு. உனக்கான வாழ்க்கை துணையை கண்டிப்பாக நாங்கள் தேடி கொடுப்போம்.
அதெல்லாம் சரிதாம்மா. ஆனால் கொஞ்ச நாள் நான் வீட்டில் இருக்கிறதுக்காக சும்மா தானே இருக்கிறேன். அதுக்காக கூட நான் வேலைக்கு போகலாம்ல. என்னத்தையாவது கொஞ்சம் மணி வரும்ல, அதை வச்சு கொஞ்சம் செலவுகளை பார்த்துக்கலாம். உங்களோட கொஞ்சம் கஷ்டங்களும் கொஞ்சம் குறையும் இல்லையா?
என்னடி கஷ்டம்? உங்கள் மூணு பேர்த்தையும் வளர்க்குறதுக்கு அப்பா ஒத்தாளாக சம்பாரிச்சாரு. இப்போவும் அப்பா ஒத்தால தான் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. நீ வந்து எங்களோட கஷ்டத்தை குறைக்கணும்னு நினைக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் எல்லாரும் என்ன பேசுவாங்க? கல்யாண வயசில் உள்ள புள்ள வேலைக்கு போகுது, அப்பா அம்மா ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு நினைக்க மாட்டாங்க? அந்த கஷ்டத்தை நீ எங்களுக்கு கொடுக்காத.
அம்மா, அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான். அதுக்காக நான் வேலைக்கு போகாமல் இருக்கணுமா என்ன? நம்மளோட குடும்ப சூழ்நிலை நமக்கு தானம்மா தெரியும்.
திடீர்னு நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சனா அப்பாவோட மனநிலை என்ன ஆகும்? அதுவும் இல்லாமல் என்கிட்ட தான் நீ கேட்குற, அப்பா கிட்ட கேட்கவே இல்லை. அப்பா பர்மிஷன் கொடுத்தா தான் நீ வேலைக்கு போக முடியும். உனக்கு வரேன்னு பார்த்துட்ருக்கோம், நீ வீட்டில் தானே இருக்கணும், நீ ஏன் வேலைக்கு போகணும்னு நினைக்கிற?
சரிம்மா, உங்கள் விருப்பம். அப்பா கிட்ட ஒரு எட்டு எதுக்கும் கேட்டு சொல்லுங்கள். அப்பா சரின்னு சொன்னாக்கா நான் வேலைக்கு கிளம்புறேன். அப்படி இல்லைன்னா நான் வீட்டிலே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேலைக்கு போகணும்னு நினச்சது என்னோட சந்தோஷத்துக்காக இல்லைம்மா, உங்கள் கஷ்டத்தில் கொஞ்சம் பங்கெடுத்துக்கலாம்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, நீ ஏதோ உன்னோட விருப்பத்தை சொல்கிற, நான் அப்பா கிட்ட எதுக்கும் கேட்டு சொல்கிறேன், சரியா?
சரிம்மா.
அப்புறம் நேற்று புரோக்கர் ஒரு மாப்பிள்ளை ஃபோட்டோ கொண்டு வந்தார். அந்த ஃபோட்டோவை நீ பார்த்தியா இன்னும் பார்க்கலையா?
மாப்பிள்ளை ஃபோட்டோ கொண்டு வந்தாருன்னு இப்போ தான் எனக்கே தெரியுது. நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும்.
இரு, அம்மா எடுத்துகிட்டு வரேன், நீ பாரு சரியா? இந்த பாரு, இதுதான் மாப்பிள்ளையோட ஃபோட்டோ. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு நீ உக்காந்து நல்லா யோசிச்சுட்டு அப்புறமா அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லு, சரியா?
சரிம்மா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, நல்லா வேலையிலையும் இருக்காரு. வரதட்சணை தான் எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியலை. கொஞ்சம் வசதியான இடம் மாதிரி தான் தெரியுது. தரகர் இன்னும் சரியான பதில் எதுவும் சொல்லலை. ஃபோட்டோ மட்டும் கொடுத்தாரு, பொண்ணுக்கிட்ட கொடுங்க பிடிச்சிருக்கான்னு கேளுங்கன்னு சொன்னார்.
ஏம்மா, நீங்கள் இதெல்லாம் விசாரிச்சுட்டு தானே என்கிட்ட ஃபோட்டோவே கொடுக்கணும். அவர் சொன்னாருன்றதுக்காக என்கிட்ட ஃபோட்டோ கொடுக்குறீங்க. எனக்கு இவரை பிடிச்சிருச்சுன்னா எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? ஆ, எதுக்கு இப்படி வேண்டாத வேலையெல்லாம் பார்க்குறீங்கம்மா? நான் ஃபோட்டோலாம் ஒன்றும் பார்க்கல. நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல அவரோட டீட்டெயிலாம் விசாரிங்க. அப்புறமா ஒத்து வந்தாக்கா நான் இந்த ஃபோட்டோ பார்க்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஃபோட்டோ பாரு, அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம், சரியா? அம்மா வரேன்.
எங்கம்மா நான் சொல்கிறது எங்கே நீங்கள் கேட்க போகிறீங்க? சரி பார்க்குறேன். என்ன அம்மா வேற இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? நமக்கு இவரை பார்த்து பிடிச்சி போச்சுன்னா இவங்க பாட்டில் வரதட்சணை ஏகப்பட்டது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சரி பார்ப்போம். ரொம்ப ஆர்வமாகவும் இருக்குது, பார்ப்போம். நமக்குன்னு இவர் தான் இருந்தால் யாரால் மாற்ற முடியும்? மாப்பிள்ளை நல்லா தான் இருக்கார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மாட்ட இதை சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம லைட்டாக விசாரித்து பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த மாப்பிள்ளையை பற்றி என்னென்ன சொல்கிறாங்கன்னு. எல்லாமே பாசிட்டிவாக இருந்தால் நம்ம நெக்ஸ்ட் யோசிக்கலாம்.